மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு முந்திரி வாரியம். சரியா? தமிழ்நாட்டுல முதல் முறையாக முந்திரி தொடர்பான ஒரு வாரியம் ஓகேவா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தமிழ்நாடு முந்திரி வாரியம் அமைப்பதற்கு எப்ப அறிவிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தமிழ்நாடு அரசின் வேளாண் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? தமிழ்நாடு அரசின் வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் அப்ப யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். ஓகேவா? இந்த தமிழ்நாடு முந்திரி வாரியத்திற்கு எப்பவுமே யார் தலைவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சராக யார் இருக்காங்களோ அவங்க தான் இந்த வாரியத்திற்கு தலைவராக இருப்பாங்க. இது தவிர தமிழ்நாடு அரசால் நியமிக்கப்படும் ஒரு பிரதிநிதி அவர்கள் இந்த அமைப்பின் துணைத் தலைவராக செயல்படுவாங்க. ஓகேவா? இந்த தமிழ்நாடு முந்திரி வாரியமானது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அல்லது தேவைக்கு ஏற்ப கண்டிப்பாக அவங்களுடைய கூட்டத்தை கூட்ட வேண்டும். சரிங்களா? இந்த அமைப்பில் உள்ள மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை பனிரெண்டு. இந்த வாரியம் அமைப்பதோட முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முந்திரி உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும், அந்த முந்திரிகளை அதிக அளவு ஏற்றுமதி செய்ய வேண்டும், இதன் மூலம் வேளாண்மை முந்திரி தொடர்பான விவசாயிகளுக்கு அதிக அளவு வருவாய் கிடைக்க வேண்டும் என்பது இந்த வாரியம் அமைக்கப்பட்டதன் முக்கியமான நோக்கமாகும்.